ஸ்ரீமாத்ரே நம. இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பன்னெண்டாவது நாள் வளர்பிறை சப்தமி காலை ஒன்பது இருபத்தி நாலு வரை, பின்பு வளர்பிறை அஷ்டமி. நட்சத்திரம் உத்திராடம் மாலை ஐந்து முப்பது வரை, பின்பு திருவோணம். யோகம் திருதி காலை ஏழு ஐம்பத்தி ஒன்று வரை, பிறகு சோளம். கரணம் வணிசை காலை ஒன்பது இருபத்தி நாலு வரை, பிறகு பத்திரை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்று வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மிருகசீரிடம் காலை பதினொன்று ஆறு வரை, பின்பு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இன்று நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அரை. இன்றைய வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால், அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும், அமிர்த சித்த யோகம். இன்று கிரக நிலை. இன்று சூரியன் சுவாதி ரெண்டு, சந்திரன் உத்திராடம் ரெண்டு, புதன் அனுஷம் ஒன்று, சுக்கிரன் சித்திரை ஒன்று, செவ்வாய் விசாகம் நாலு, குரு புனர்பூசம் நாலு, சனி பூரட்டாதி நாலு, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூணு. சர்வே ஜனா சுகினோ பவந்து. இன்றைய நாள் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.